ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் வந்து பூ வந்து வாங்கிட்டு வர்றாரு. ஒரு வேளை வந்து நம்ம நம்மளுக்காக தான் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாருங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, என்னங்க நாளுக்கு நாளாக உங்களுடைய லவ் காதல் அப்படியே மலர்ந்துக்கிட்டு வந்து போயிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பேச உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மழுப்புறாரு. ஆனால் கடைசி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் வந்து சொல்லி சொல்கிறாரு, கடைசியாக தான் வந்தார் விநாயக் அப்படிங்கிற மாதிரி கடைசியாக வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு, இது வந்து வாங்கிட்டு வந்தது வந்து உனக்கு இல்லை, நம்ம ரேணுகாக்கு, ரேணுகாக்காக தான் வந்து அந்த பூவை வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. என்னடா இது விஜய், உனக்கு வந்து மனசாட்சி இருக்காடா விஜய், உனக்கு வந்து மனசாட்சி இருந்திருந்தா நீ வந்து இப்படி வந்து சொல்லியிருப்பியா? நம்ம மல்லியை விட்டுட்டு நீ வந்து அவளுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கனா உனக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், என்ன திமிரு இருக்கணும், என்ன அகங்காரம் இருக்கணும், நீ எல்லாம் வந்து நல்லா இருப்பியா, நாசனமாக வந்து போயிடுவாடே நீ இந்த வார்த்தையை சொன்னதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து கோபம் வந்து வருது. ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, சரி ஓகே எப்படியோ வந்து போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுறலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நம்ம மல்லியை வந்து மனசை வந்து நோகடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காரே விஜய் வந்து பண்ணிகிட்டு இருக்காரே, அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான விஷயத்த வந்து பண்ணிகிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. சரி ஓகே இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகு இருந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தில்லுமுள்ளு வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்காருங்க. அப்படியாப்பட்ட தில்லுமுள்ளு வேலை வந்து என்ன பண்ணிகிட்டு இருப்பாரு அப்படின்னு தானே வந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறீங்க. யோசிக்க வைக்கிறாரு, அந்த மாதிரி வந்து யோசிக்க வைக்கிறாரு. தில்லுமுள்ளு வேலையா, எப்பா பப்பா அவர் பண்ணுற வேலைக்கெல்லாம் வந்து தில்லுமுள்ளு இல்லை, தில்லுமுள்ளு தில்லுமுள்ளு சரியான தில்லுமுள்ளுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து விஜய்க்கும் ராஜேஸ்வரிக்கும் பிரச்சனை இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சி எப்படியோ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி தான் வந்து சுடரை வந்து காப்பாற்றுனாங்க எப்படியோ வந்து. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்டுபிடிச்ச உடனே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் நான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் மேடம், நீங்கள் வந்து எங்கே வந்து மீட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்கள், உங்களுடைய காலடி துரும்பில் கூட வந்து இருப்பேன் நான் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பம்புறான் பதிகிறான். அப்போ இவன் உண்மையாகவே வந்து இவன் வந்து ஒரு ரூபா கூட லாய்க்கு இல்லாதவனா, இவன்கிட்ட வந்து சுத்தமாகவே வந்து பணம் இருக்காதா, இல்லை பணம் இருந்துமே வந்து இப்படி வந்து நடிக்கிறானா, என்ன காரணத்துக்காக வந்து இப்படி வந்து நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே பணம் இல்லாதவன் போல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே பணத்தை வேணால் வந்து எல்லோரும் எல்லாருக்கிட்டேயும் வந்து பணத்தை வேணால் வந்து வாங்கி ஏதோ வந்து பண்ணான். அந்த ஐம்பது லட்சம் வாங்கினும்போது கூட வந்து இவன் வந்து ஒரு பெரிய பணக்காரன் மாதிரி வந்து ஃபீல் பண்ணலையா, என்ன தான் இவனுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலையே. அவன் வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியராக வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் மேடம் நான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் வந்து வந்திருக்கேன். அன்றைக்கி வந்து நீங்கள் கூட வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து தலையில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் ஃபோனை வந்து கட் பண்ணிட்டீங்களே, ஸோ அந்த பிஸியில் வந்து நீங்கள் வந்து என்னை வந்து மறந்துருப்பீங்க. சரி இப்போ வந்து நான் வந்து உங்களை வந்து மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து இருக்கேன். நீங்கள் வந்து எங்கே வேணாலும் வந்து வர சொல்லுங்கள், நான் வந்து வரேன் உங்கள் வீட்டுக்கு, ஓகே, இல்லை காஃபி ஷாப் ஏ எனிவேர் எங்கே வேணாலும் நான் வந்து வரேன், எந்த டைமுக்கு வேணாலும் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரகு வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உடனே இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கள் வீட்டிலலாம் வந்து வேணாம், நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து வர்றதுக்கு வந்து உங்களுக்கு வந்து தகுதியும் கிடையாது, ஒரு தராதாரமும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து என் வீட்டுக்கெல்லாம் வந்து வேணாம், நான் வந்து ஒரு இடம் வந்து சொல்லி சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வந்து நீ வந்து வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து வந்துடுறேன், நாளைக்கு காலையில் வந்து பத்து மணிக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லுவோம். ஓகே மேடம், எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நான் நீங்கள் வந்து வந்தால் மட்டும் போதும், மற்றதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், என்கிட்ட வந்து சூப்பரான ஐடியா இருக்குது, ஸோ அந்த ஐடியா வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து உங்கள் பேருக்கு வந்து மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரகு வந்து சொல்லி சொல்கிறாரு. ஓ, இவன் ஏதோ வந்து விஷயம் உள்ளவனாக தான் வந்து இருப்பான் போல் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஃபீல் ஆகிடுச்சு. சரி ஓகே, என்னடா இது, என்ன இப்படியெல்லாம் வந்து மாற்றத்தை வந்து உண்டாக்குறாங்களே, ஒருவேளை வந்து இவனுக்கு வந்து எல்லாமே வந்து தெரியுமோ, இல்லை தெரியாத மாதிரி வந்து நடித்து இவன் வந்து அவங்கள வந்து வலையில் வந்து சிக்க வைக்கிறதுக்கு வந்து கூட்டிகிட்டு இருக்கானோ அப்படிங்கிற மாதிரியே வந்து எனக்குள்ளே வந்து தோணிகிட்டு இருக்குங்க. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி பார்த்தா மக்கு மாதிரி தான் வந்து இருப்பாள், ஆனால் அவள் சரியான வில்லி, அவளை வந்து ஏமாற்றவும் வந்து முடியாது ரகு, நீ வந்து மற்றவங்கள ஏமாற்றுற மாதிரி வந்து இவளை வந்து ஏமாற்ற முடியாது. அதே மாதிரி நீ வந்து சரியான பிளானை மட்டும் போடலன்னா இவ வந்து ஏதாச்சும் வந்து கிறுக்கு புடி வந்து போட்டு வச்சிருப்பா. அப்படியாப்பட்ட கதிரேசனுக்கே வந்து இவ வந்து பயங்கரமான ஒரு கிறுக்கு புடியை போட்டு வச்சுக்கிட்டு தான் வந்து அவனை வந்து ஆட்டி வந்து படைச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா நீ வந்து மாட்டியிருக்க, ஸோ உனக்கும் வந்து ஏதாச்சும் வந்து செக்மேட் வந்து வச்சிருப்பா. இவன் உன்னை பற்றி என்னன்னு தெரிஞ்சுப்பா, நீ வந்து யாருங்கிறத தெரிஞ்சுப்பா. அதுவும் இல்லாமல் நீ யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான்னா உடனே வந்து வீட்டில் யார் இருக்கா, யாரை வந்து நீ வந்து விட்டு வச்சிருக்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுப்பா. ஸோ இப்படியெல்லாம் வந்து இருக்குது விஷயம். ஸோ நீ வந்து ஆள் ஆழம் தெரியாமல் வந்து காலை எடுத்து வந்து வச்சேன்னா உன்னுடைய காலை வந்து உடைக்கிறத தவிர வேறு எதுவும் வந்து பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறேன் நம்ம ராஜேஸ்வரிக்கு. சரி ஓகே, நீ வந்து எப்படியோ வந்து காலை எடுத்து வந்து வச்சுட்ட, இதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து தடுக்க முடியாது அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து நோண்டுறதுக்கு வந்து ஆரம்பித்தான்னு வச்சுக்கோங்க, உன்னை பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுப்பா. அதுக்கப்புறம் நீ வந்து யார் யார் கூட வந்து பழக்கம் வந்து வச்சுருக்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுப்பா. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீ வந்து எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சுடரையும் வந்து போட்டு தள்ளுறதா தான் வந்து பிளானு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அவள் வந்து உண்மையான ரேணுகா அல்ல, அவள் வந்து நான் செட் பண்ண ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நீ வந்து ஓரளவுக்கு வந்து செட்டப் வந்து பண்ணி வச்சிருந்தா ஒரு ஓரளவுக்கு வந்து அவளுடைய உயிர் வந்து தப்பிச்சுக்கும். ஆனால் மற்றபடி வந்து நீ வந்து அவள் வந்து நான் செட் பண்ண ஆள் இல்லை, அவள் வந்து அவளாக தான் வந்து வந்திருக்கா, உண்மையான ரேணுகா தான் அப்படிங்கிற மாதிரியே வந்து நடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சோழி வந்து முடிஞ்சுது. நீ வந்து அவ்வளோதான் வந்து அவளை வந்து மறந்துட்டு நீ வந்து ஓ படை ஓ படை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து நக்கிக்கிட்டு இருக்கணும். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடா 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 டடா.